Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் 12. காலையிலேயே மேகா வீட்டில் ரம்யா வந்து நின்றாள். பாலாதான் கதவை திறந்து யார் நீங்க என்று கொட்டாவி விடுத்து நின்றான். மேகாவை பார்க்கணும் என்றதும் மறுகேள்வி கேட்காமல் அச்சரன் கதவை தட்டி முடித்தான். அச்சரன் தான் எட்டி பார்த்தான். தங்கச்சியை பார்க்க யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்காங்க என்றதும் அச்சரன் எட்டி பார்க்க ரம்யா என்றதும் தலையை கோதிக்கொண்டு, உட்காருங்க ரம்யா, நேற்று தான் சொன்னா, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நிற்கிறீங்க, பாலா இவங்க மேகாவோட ஃப்ரெண்டுடா என்று அறிமுகப்படுத்தினான். ரம்யாவோ ரெண்டு தடிமாடம் இருக்குங்க, அவளை காணோமே என்று தோழியை மனதிற்குள் வறுத்தெடுத்தாள். நான் மேகாவை அனுப்புறேங்க என்று அறைக்கு சென்றவன் அவளிடம் ரம்யா வந்து விட்டதை கூறினான். இவ்வளோ குயிக்காக வந்துட்டா, நான் என்ன மாதிரி 9, 9:30க்கு வருவான்னு நினைச்சேன் என்று எழுந்தாள். முகம் அலம்பி வரவும் ரம்யாவை தூரத்தில் அமர்ந்தவாறு பாலா, மனோஜ் இருந்தனர். ரம்யா இதற்கே ஆடுவாள் என வந்து வரவேற்று நலம் விசாரித்தாள். 11 மணிக்கு இன்டர்வியூடி, அதான் அவசரமாக கிளம்பியது என்றதும் ரம்யாவை தங்கள் அறைக்கு கூட்டிக் கொண்டு குளிக்கச் சென்றாள். அச்சரன் அறைக்குள் போகாமல் பாலாவோடு இருந்தான். அவரவர் அலுவலகம் கிளம்பவும் நிஷாந்த் அச்சரன் இருவரும் வெளிநாடு செல்வதால் நிஷாந்திற்கு புதிதாக ஏதேனும் வேண்டுமா என்று வாங்க செல்ல முடிவெடுத்தனர். ரம்யாவோ இன்டர்வியூ முடித்து வந்து மேகாவிடம் பேசினாள். நிஷாந்தை பற்றித்தான் பெரும்பாலான பேச்சு என்றாலும் அச்சரன் மன்னித்து ஏற்றுக்கொண்டதில் மேகாவிற்கு முதலில் பிடிக்கவில்லை. பிறகு தற்போது அச்சரன் முடிவே இருக்கட்டும், நிஷாந்தும் இங்கு இருக்கப் போவதில்லையே என்று ஆறுதலாய் இருக்கின்றதென்று கூறினாள். அடுத்த நாள் நிஷாந்த் வெளிநாடு செல்வதாலும் ரம்யா மேகா இருவரும் தோழிகளாய் அச்சரன் அறையில் கதையளக்கவும் நேரங்கள் நகர்ந்தன. அன்றைய இரவு மேகா ரம்யா அறையில் உறங்கினார்கள். ஐவரும் ஹாலில் நள்ளிரவு தாண்டி பேசுவது மேகாவுக்கு அறைக்குள் வரை கேட்டது. வெளியே வந்து எட்டி பார்த்தபோது அச்சரனும் நிஷாந்த் பாலா என்று பேசிக்கொண்டிருக்க மற்றவர்கள் உறங்கியிருந்தார்கள். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் போல பச், அதனால்தான் ஒதுக்கிடாம அகைன் பேசி நண்பனை கட்டி அணைக்கிறார் என்று மேகா காதில் பஞ்சை அடைத்து கொண்டு படுத்தாள். அடுத்த நாள் அச்சரன் கதவை தட்ட மேகாவோ பஞ்சு அடைத்து இருக்கவும் எழுந்து கொள்ளவில்லை.
பாலாவும் கதவை தட்டி, சிஸ்டர் தங்கச்சிமா மேகா என்று பல தடவை தட்ட ரம்யாவே வந்து நின்றாள். அதே நேரம் சரியாக பாலா, தங்கச்சி பாவம் நைட்டு நிஷாந்த் கூட நீ பேசவும் தூங்காம முழிச்சிட்டு இருந்தாங்க, கூட ஒன்று தூங்குச்சே அது முழிச்சிருக்க வேண்டாம், சரியான கும்ப கரணி என்று தடுமாறி அச்சனிடம் நான் போறேன்டா என்று தந்தி எடுத்து ஓடினான். ரம்யாவோ ஓடுகின்ற பாலாவை பைத்து, நைட்டு முழுக்க ஹஹஹஹா ஹுஹுஹுன்னு கத்தி சிரிச்சு பேசுனீங்க, தூக்கமே வரல, காலையில தான் அமைதியான தூக்கம் வந்துச்சு. நான் கும்பகர்ணியா? சார் அப்படியே தூங்காதவர், பாலா தம்பி ராசா அப்படின்னதும் விசுக்குன்னு எழுந்துருவாரு என்று ஏகத்துக்கு திட்டினாள். அச்சனிடம் அவ காதுல பஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கான்னா என்று முகம் அலம்பினாள். அச்சரனோ ஓகேம்மா பாத்துக்கிறேன் என்று அறைக்குள் சென்றாள். காலை பேப்பரில் செய்தியை வாசித்து முடித்திருந்தாள் ரம்யா. பேப்பர்லாம் வாசிப்பீங்களா என்று பாலா கேட்டதும், ஏன் சார் கிராமத்துலேருந்து தானே நீங்களும் வந்தீங்க, அதென்ன எல்லாம் கொஞ்ச நாள்ல நீங்க மேதாவிங்க மாதிரியும் ஊர்லேருந்து வந்தா முட்டாளாட்டுமே ஒரு சீனை சித்தரிக்கிறீங்க. நான் கோல்டு மெடல், இங்கிலீஷ் நல்லாவே தெரியும் என்று ஆங்கில பேப்பரை வாசிக்க பக்கத்தை திருப்பினாள். பாலாவோ சத்தமில்லாத இடத்தை காலி செய்தான். இந்த பொண்ணுக்கும் நமக்கும் முட்டிக்குதே என்று வாயை திறக்க பயந்தான். சாப்பிட்டு முடித்து ரம்யா ஊருக்கு கிளம்புவதாக கூறி அவளது ஷோல்டர் பையை எடுத்து ஹாலுக்கு வந்தாள். நான் நிலா அக்கா பைக்கில் போய் ரம்யாவை கோயம்பேட்டில் விட்டுட்டு வரேன் என்றாள் மேகா. ஏய் நாங்கெல்லாம் லீவ் போட்டிருக்கோம், காரில் கொண்டு போய் விடு பாலா ப்ளீஸ்டா என்று டிரைவ் பர்சனை கூற பாலா தலையாட்டவும் கீயை தூக்கி போட பாலா கேட்ச் பிடித்தான். நான் கூட்டிட்டு போறேன் சிஸ்டர் என்று நொடியில் வரவும் மறுக்க இயலாது பின்தொடர்ந்தாள். பாதி தூரம் வரை நிசப்தமாக வரவும், என்ன சிஸ்டர் சைலண்டா வர்றீங்க, நான் இருக்கிறதுனால பேச இடைஞ்சலா இருக்கா என்று மேகாவிடம் கேட்டான். மேகா மறுக்கும் முன் ஆமா என்று ரம்யா கூறவும், பேச்சுக்கு இல்லைங்கன்னு சொல்லுதா பாரு என்று மனதிலேயே ரம்யாவை திட்டினான். மேகாவோ, ரம்யா சும்மா இருக்க மாட்டே அண்ணா, அவர் கூட வருவார்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், அந்த சோகத்தை ரம்யாவிடம் சொன்னேன், அதனால அவ வெடுக்குன்னு பேசுறா, தப்பா எடுத்துக்காதீங்க என்று மன்னிப்பு கேட்டார். சேச்சே தப்பா எடுத்துக்கலாமா, நிஷாந்த் ஈவினிங் போறானா, அவனை நார்மலாக இருக்க வச்சு அனுப்பணும்னு அர்ச்சன் ரொம்ப மெனக்கெடுக்கிறான். நிறைய இடத்துல நிஷாந்த் தன்னை அறியாம காயப்படுத்தியதா அர்ச்சரன் ஃபீல் பண்றான். தப்ப செய்தவனோட அதை செய்ய தூண்டியவன் நான் தான்டா, நியாயமா பேசுறதா உளறான். எப்படியும் மற்றவங்கன்னா நீ இன்னும் தயங்குவேன்னு தான் என்ன கூட அனுப்பினான் என்று பாலா அச்சரன் செய்கைக்கு விளக்கம் தந்தான். கோயம்பேடு வரும் தனியார் பேருந்து ஒன்றில் ரம்யாவை ஏற்றிவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தார்கள். நிலாவும் விஸ்வாவும் சாந்தனுவை பள்ளியிலிருந்து அழைத்து வரச் சென்றிருந்தார்கள். மதிய உணவை சாப்பிட்டு முடித்து இரவு பயணத்திற்கு அப்பொழுதே கிளம்ப கூறினான். ரொம்ப குயிக்கா இருக்கே என்றதும், அங்கே செக்இன் வேற இருக்கும், நீ கிளம்பு என்று அச்சரன் அவசரப்படுத்தினான். முன்னிருக்கையில் மேகா அமர்ந்திட அச்சரன் வாகனத்தை இயக்க பின்னிருக்கையில் மனோஜ், பாலா, நிஷாந்த் மூவரும் இருந்தார்கள்.
இந்த கமலேஷ் எங்கடா போனா? இன்னும் என் மேல கோபமா? நேத்தெல்லாம் நல்லா பேசினானே என்று நிஷாந்த் தேடினான். அவனுக்கு கொஞ்சம் வேலையாம், அப்படியே வரேன்னு சொன்னான் என்றான் அட்சரன். வண்டி விமான நிலையம் நோக்கி சீறி பாய்ந்தது. விரைவில் வந்து சேரவும் விமான நிலையத்தில் கார் பார்க் செய்துவிட்டு லக்கேஜை எடுத்து வெளியே வைத்து அங்கே பேசிக்கொண்டிருக்க மேகாவோ எனக்கு கொஞ்சம் லெமன் ஜூஸ் வேணும் என்று சுட்டி காட்டினாள். மனைவிக்கு முதலில் வாங்கித்தரச் சென்றான். நண்பர்களும் கேட்க வேண்டாம் என்றதும் விட்டுவிட்டான். லெமன் ஜூஸ் வாங்கி கையில் கொடுத்ததும் குடித்தாள். அட்சரன் கமலேஷிற்கு போன் போட அவனோ ஆன் the வேடா என்று கூறவும் அணைத்து விட்டான். என்னது இது, லெமன் ஜூஸ் 60 ரூபாயா? என்னங்க இது, ஒரு லெமன் 10 ரூபா இல்லை 15 ரூபா என்ன வச்சுக்கிட்டாலும் சர்க்கரை ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனோ, அதுக்கு 60 ரூபாயா என்று கத்தினாள். ஏ மேகா, இங்க அப்படிதான் குடிச்சிட்டு குப்பையில போட்டுட்டு வா, நான் அங்க போறேன் என்று சென்றான் அட்சரன். மேகாவோ விமான நிலையத்தின் வெளியே இருந்த கடையில் விலைப்பட்டியலை கவனித்து வாயை பிளந்தாள். அடப்பாவி, சமோசா பப்ஸு 90 ரூபாயா? 15-20 ரூபாய்க்கு பொருளை எப்படி இப்படி விலை போட்டு விற்கிறானுங்க என்று சபித்தாள். அப்பொழுதுதான் தூரத்தில் கமலேஷோடு ஒரு பெண் வரவும் மேகா அவளை கவனித்தாள். அந்த பெண் நிஷாந்தை நோக்கி வேக எட்டுக்கள் வைத்து ஓடிச் சென்று அணைத்து கொண்டாள். நிஷாந்தோ அஞ்சலி வந்து அணைக்க ஆனந்த அதிர்வில் கமலேஷை காண அவனோ அட்சரன் பக்கம் கையை காட்டி இவன்தான் காரணம் என்று சொல்லாமல் சொன்னான். Love you Nishanth, I am sorry என்று பேச நண்பர்கள் ஒதுங்கினார்கள். இப்பதானடா நிம்மதியா இருக்கு, இவன் போறதுக்குள்ள இந்த லவ் திரும்ப தொடரவும் தான் அவன் இங்க இருக்கிற தனிமைக்கு மருந்தா மாறும் என்று அஞ்சலியிடம் நிஷாந்திற்காக பேசி அவள் நிஷாந்தின் காதலை புரிய வைத்து இன்று சந்திக்க ஏற்பாடும் செய்திருந்தான். நிஷாந்தும் அஞ்சலியும் 20 நிமிடம் தனியாக பேசினார்கள். அட்சரன் தனக்காக அஞ்சலியிடம் பேசி அழைத்து வந்ததை உணரவும் தான் செய்த செயலை எண்ணி அருவருப்பை கொண்டான். இம்முறை மேகாவிடம் வந்து, நான் தடுக்க பார்த்தோம், நீங்க அட்சரனோட மனைவியா வந்து இங்க நிற்பது ரொம்ப சந்தோஷம். அட்சரன் என்னை மன்னிச்சிட்டான், நீங்களும் மன்னிச்சிட்டா நான் நிம்மதியா போவேன். ப்ளீஸ்ங்க மன்னிச்சு பாருங்க, இனி நல்ல நண்பனா அர்ச்சனருக்கு இருப்பேன் என்று கூறவும் மேகாவோ, நீங்க சங்கடமா போகக்கூடாதுன்னு தான் அவர் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்கிறார், நல்லபடியா போயிட்டு வாங்க என்று வாழ்த்தினாள். அச்சரனும் மேகாவை அணைத்து சோ ஸ்வீட் என்றான். மணித்துளிகள் கரையவும் நிஷாந்த் விமான நிலையத்திற்குள் சென்று கையசைத்து வெளிநாட்டுக்கு பயணம் செய்திட விமானத்தில் ஏறினான். எப்படியும் திரும்ப 2 வருடம் ஆகும். அதுவரை காதலர்களாக தொலைபேசியில் காதலை தொடரலாம் என கூறியிருந்தான் நிஷாந்த் அஞ்சலியிடம். நிஷாந்த் விமான நிலையத்திற்குள் சென்றதும் அங்கு அஞ்சலியோ இங்கிருந்து கார் புக் செய்து கிளம்புவதாக அச்சரனுக்கும் கமலேஷுக்கும் நன்றி நவிழ்ந்து கிளம்பினாள்.
வரும்பொழுது அமர்ந்த இடத்தில் மேகா அட்சரன் அமர்ந்திட பின்னிருக்கையில் நிஷாந்த் சென்றதால் கமலேஷ் அமர்ந்து வீட்டிற்கு வந்தார்கள். ரம்யா ஊருக்கு சென்றதாக குறுஞ்செய்தி வரவும் மேகா போன் போட்டு அன்னையை விசாரித்து கொண்டாள். அடுத்த மாதம் ஊர் திருவிழாவிற்கு வருவதாக வாக்கு தந்தாள். வித்யாதரனும் கனிமொழியும் ஊருக்கு வரும்போது மற்ற நண்பர்களையும் அழைத்து வர கூறி அழைப்பை தொடுத்தனர். பாலாவோ முந்திக் கொண்டு கண்டிப்பா வருவேன் அங்கிள் என்றான். 5 அறைகளில் நிஷாந்த் அறை வெற்றிடமாக மாறியது. மேகா நால்வருக்கும் காலை உணவையும் காப்பியும் சமைத்து கொடுத்தார். மதியம் சில நேரம் சமைத்து தருவாள், சில நேரம் கேன்டீனில் உணவை பார்த்து கொள்ள கூறிடுவாள். பாலா, கமலேஷ், மனோஜ் என்று இருந்தாலும் மேகா சற்று அசௌகரியம் அடைந்தாள். ஆனால் கமலேஷுக்கு பணிமாறுதல் கிடைக்க அவன் ஓசூர் சென்று விட்டான். மனோஜும் அடுத்த மாதம் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டான். பாலா மட்டும் ஊர் திருவிழாவுக்கு வந்து சேர்ந்தான். ரம்யா மீது ஏற்பட்ட ஈர்ப்பில் ஊர் திருவிழா முடிந்ததும் தனது பெற்றோரை அழைத்து பெண் கேட்கச் சென்றான். ரம்யா வீட்டில் தாத்தா மட்டும் அவளுக்கு கார்டியன் என்பதால் விரைவில் திருமணத்திற்கு நாள் குறித்தார்கள். அச்சரன் 5 அறை கொண்ட வீட்டில் தடுப்புச் சுவர் எழுப்பி 2 அறை கிச்சன் ஹால் என்றதை தனக்கும், ஒரு அறையை கிச்சனாக மாற்றி 2 அறையை பாலாவுக்கும் மாற்றி அமைத்து தனித்தனி வாசல் அமைத்தும் அங்கேயே வாடகைக்கு தன் நண்பனை கூடவே வைத்து கொண்டான். பாலா ரம்யா திருமணம் முடிந்து வருவதற்குள் வீடு முழுமை பெற்று தயாராகிவிடும் என்பதால் அக்ஷரன் பாலா நட்பு மட்டுமே கூடவே தொடர்ந்தது. மற்ற நண்பர்களின் நட்பு போன், ஸ்கைப் மூலமாக தொடர்ந்தது. மேகா ரம்யா நட்பு முன்பு போலவே பக்கத்து வீட்டு தோழிகளாக மாறி கதையளந்தனர். கூடவே நிலா, விஷ்ணு, சாந்தனு என்ற அண்ணன் உறவும் மேகாவுக்கு ஏற்பட்டது. அக்ஷரன் என்று அறைந்தானோ அன்றே தனது ஊர் பொண்ணுக்கு வசந்தி அக்காவுக்கு சேர்ந்து மேகாவிற்கு அண்ணன் வீடு இது என்று பறைச்சாற்றினான். சாந்தனு தன்னை போல குட்டி வரவை மேகா வயிற்றில் இருக்க தினமும் வந்து நலம் விசாரிப்பான். ஆம், ஊர் திருவிழாவில் தீமிதி திருவிழாவை அனைவரும் புது அனுபவமாக பார்த்திருக்க நேரும் மேகா மயங்கி சரிய அப்பொழுது தாங்க ஆரம்பித்தான். அதிலிருந்து இதோ 2ஆம் மாதம் கூட அவளை தாங்கிக் கொண்டிருக்கின்றான் அச்சரன். மேகா கருவுற்று அச்சரின் மகவை ஏந்தியிருக்க அச்சரனோ மேகாவை மனதில் தாங்கியிருந்தான். முதலில் விலகி நிறுத்தி காட்சிக்கு வந்த அச்சரனே விரும்பி தாங்கும் காதலனாய் மாறியிருந்தான். விலகும் நானே விரும்புகிறேன். சுபம். நன்றி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அக்ஷரனோட திருமணமான பின் உரிமை கலந்த அன்பான காதல் போராட்டங்களுமா இருக்கும் மேகாவையும் 4 வருஷம் பழகிய நண்பர்களை தன் வாழ்க்கையோட விளையாட நண்பனையும் மன்னித்து நட்புக்கு மதிப்பு தந்த அச்சரனையும் இந்த கதை மூலமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கையோட அந்த லைக் பட்டனை தட்டிவிட்டு கமெண்ட்ஸை எழுதி தள்ளுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். அடுத்தடுத்த கதைகளின் அப்டேட் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எழுத்தும் வாசிப்போம். நான் உங்கள் Praveena Thangaraj. கதை கேட்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த பேரன்பும் நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன்.